Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe சப்பாத்தி, இட்லி, தோசை, ரொட்டி, ஊத்தாப்பம், பரோட்டா, சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப அருமையான சைடிஷ் ரெசிபிங்க. இந்த முறையில் நீங்கள் சைடிஷ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையிலே இதே அளவோட இந்த சைடிஷை செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே பாத்திரத்தில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ கடுகும் சீரகமும் வெடிச்சதும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அஞ்சு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக மிக்சி ஜாரில் தண்ணி விடாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் தக்காளி நல்லா வதங்க விட்டுடலாம் ஒரு மூணு நிமிஷத்துக்கு. இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா தெளிஞ்சு நல்லா வதங்கி வந்துருச்சு. இதனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மசாலானுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தேவைக்கேற்ப தண்ணி முந்நூறு எம்எல் சேர்த்துருக்கேன். ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே மூடி போட்டு நல்லா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிரேவியை சுண்ட விட்டுடலாங்க. இப்போ ஒரு பன்னெண்டு நிமிஷம் நான் கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா திக்காயிடுச்சுங்க கிரேவி. மேலே எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வாசனைக்கு பொடியாக கட் பண்ண மல்லித்தழையை சேர்த்துருக்கேன். சுட சுட இந்த தக்காளி கிரேவியை பரிமாறுங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பரோட்டாக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. சுட சுட சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு சட்டுன்னு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சே நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கு இந்த கிரேவியை செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.